ஆள்பவனும் நீயே, நீண்ட புகழ் மேவி நின்றவனும் நீயே, அன்னையும் நீயே, அப்பனும் நீயே, என்னை புறம் காக்கும் இறைவனும் நீயே. என் அன்பு தந்தையே, உங்கள் புத்திரனாகிய நான் மாவீரன் அலெக்சாண்டர் போல், நெப்போலியன் போல், சாம்ராட் அசோகர் போல் மகா பெரிய சக்கரவர்த்தி ஆவதற்கு ஆசீர்வதியுங்கள் தந்தையே, ஆசீர்வதியுங்கள். ஏ பூசாரி, கூஜாவையும் கும்பாவையும் கவட்டிக்கு அடியில் அமைப்பது ஓரமாக வையென்று உனக்கு ஓராயிரம் முறை சொல்லியிருக்கிறேன்.
மன்னா,
உன்னை யாரங்கே யாரங்கே யாரடா அங்கே? லகுட பாண்டிகா, எங்கே சென்றீர்கள்? இந்த பூசாரியை புடனியில் போட்டு காவிசம் பச்சை மிளகாயை கசக்கி கண்ணில் புளியுங்கள். கண் அவியும் வரை புளியுங்கள்.
மன்னா, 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 என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
இழுத்துச் செல்லுங்கள். போ, போடா. என் அன்னையே, இறை வடிவமே, 8 மாதத்திற்குள் என்னை ஈன்றெடுத்த வீரத்தாயே, என்னை ஆசீர்வதியுங்கள் அம்மா.
மகனே ராஜராஜ 23ஆம் புலிகேசி, நீ நீடூழி வாழ வேண்டுமடா.
நன்றி தாயே, நன்றி.
ஆனால் மகனே, நீ சிம்மாசனத்தில் அமர்ந்ததும் உனக்குள் ஏற்படும் மாற்றங்கள் தானடா எனக்கு கலக்கம் தருகிறது.
அம்மா, என்ன தாயே செய்வது? நாடாளும் அரசன் என்றால் சும்மாவா? என் உடம்பில் ஓடுவது தங்களின் ராஜரத்தம் அல்லவா? வாளும் வேலும் என் இரு கண்கள். போர்க்களம் என்பது இந்த புலிகேசியின் பொழுதுபோக்கு. உறைந்த ரத்தம் நான் உறிஞ்சும் வாசம். உருண்டோடும் தலைகள் நான் எத்தி விளையாடும் பந்துகள். இந்த செங்கோலும் கோட்டையும் தாங்கள் எனக்கு கொடுத்த பரிசு. எதிரிகளின் மகுடங்கள் நான் தங்கள் பாதங்களுக்கு அளிக்கும் பரிசு.
நான் அதை சொல்லவில்லையடா. நேற்று நீ சிம்மாசனத்தில் ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே, அதைத்தான் சொன்னேன்.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். உலகையே கட்டி காக்கும் திருமால் கூட எதற்காக பாம்பு படுக்கை வைத்திருக்கின்றார்? இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவாராம்.
நிறுத்தடா. உன்னை நம்பித்தானேடா இந்த நாடே இருக்கிறது. கடமையை செய்யும் நேரத்தில் கண்டபடி தூங்காதே. போடா போடா.
வணக்கம் அரசே. மன்னா, என்ன?
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ஒப்படியா? வாரும் அமைச்சரே, வாரும். அமைச்சரே,
உத்தரவு மன்னா.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
இருக்கிறோம் மன்னா.
இருக்கிறோம் மன்னா.
மன்னா,
வருடம் முழுவதும் வந்தாலும் மன்னரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடிகிறதா உங்களால்? வீணர்களே, உங்களுக்கு பெயர் வீரர்களா?
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்னர் 23ஆம் புலிகேசி பராக் பராக் பராக்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ வைராக்கிய மாமன்.
இப்பொழுதாவது கவனித்தீரா?
ஒன்றும் விளங்கவில்லையே மன்னா.
நீரெல்லாம் ஒரு அமைச்சர். ராஜகுலோ துங்குவை விட்டு விட்டாரையா?
விட்டு விட்டானா? நெஞ்சு பொறுக்கவில்லை. இப்பொழுதே என் வாளை வீட்டிலேயே வைத்து விட்டேன்.
யாரங்கே? யாரங்கே?
வந்துவிட்டோம் அண்ணா.
எங்கேடா தொலைந்தீர்கள் லகுட பாண்டிகளா? இவனை ஒரு வாரம் சிறையில் அடைத்து குதிரைக்கு போடும் கொள்ளை உணவாக கொடுங்கள். ஒருவேளை மட்டும் உணவு உண்ணும் நேரம் தவிர மற்ற நேரம் முழுவதும் இந்த துதியை இவன் தொடர்ந்து சரியாக பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். இழுத்து செல்லுங்கள். இங்கிருந்தே தொடங்கு.
ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜ.
வணங்குகிறேன் ராஜகுருவே.
வாழிய பல்லாண்டு. நீ வாரி வாரி வழங்கிய தண்டனைகளை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். <laughs> ராஜகுருவாக அல்ல, ஒரு மாமனாக எனது மருமகனின் நுட்பமான அறிவாற்றலை கண்டு வியந்து கொண்டிருக்கின்றேன். வியந்து.
எல்லாம் தாங்கள் ஊட்டிய அறிவு அமுதம் ராஜகுரு. அமருங்கள் அமருங்கள்.
<laughs>
மன்னர் மன்னா, தங்களை காண்பதற்காக வெள்ளையர் தளபதி நிக்சன் துரை வந்துள்ளார்.
வரி வாங்குவதற்காகத்தான் மன்னா.
மாதம் முதல் தேதி ஆகிவிட்டால் இந்த நச்சரிப்பு வேறு. கப்பம், வரி, வட்டி, கிஸ்தி வரட்டும், பார்த்துக் கொள்கிறேன்.
வேண்டாம் மன்னா, வேண்டாம்.
மாமா அங்கே பாருங்கள். வாருங்கள் என் செல்வங்களே, வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள்.
Hello, 23rd Pulikeshi, சௌக்கியமா?
வாடா என் நிக்சன் துரையே.
சென்னை பட்டினத்தில் சர் ஜான் ஷோர் எப்படி இருக்கிறார்?
He's fine. உங்ககிட்ட பேசணும் சொன்னார்.
என்னடா நிக்சா நின்று கொண்டே பேசிக் கொண்டிருக்கிறாய்? வா உட்கார்ந்து பேசுவோம். சூடாக என்ன சாப்பிடுகிறாய்? பருத்திப்பால் சாப்பிடுகிறாயா?
ஓ ஷூர்.
வா பருகுங்கள் பருகுங்கள்.
கவலைப்படாதீர்கள் துரை, எங்களுடைய ஆதரவு எப்போதும் உங்களுக்குத்தான்.
உங்களை போல எல்லாரும் குட் பீப்புள் இல்ல, சில பேர் எதுக்குறாங்க.
அப்படியா? யார் என்று சொல்லுங்கள். வரி கட்டாத கயவர்களின் கதையை நாங்களே கந்தலாக்கி விடுகிறோம்.
யாரு? உங்க வீரபாண்டி கட்டபொம்மன் தான்.
என்ன வீரபாண்டிய கட்ட பொம்மனா?
என்ன புலி மூச்சு வாங்குது?
ஐயோ மன்னா, கட்டபொம்மன் திருநெல்வேலியில் இருக்கிறான். அவன் எல்லாம் இங்கு வரமாட்டான்.
அப்படியே வந்தால் என்ன, அவனை புறமுதுகு காட்டி ஓட வைப்பான் இந்த புலிகேசி. நீர் அமர் மங்கினி.
வேணாம் புலிகேசி, உங்க அம்புக்கு நன்றி. தேவையும் போது உங்ககிட்ட கேட்கிறேன்.
இல்லை மாமா, நீங்கள் சொல்வதால் அமர்கின்றேன்.
மருமகனே.
கட்டபொம்மனாம் கட்டபொம்மன். உறக்கம். மன்னர் வருவது கூட தெரியாமல் பகலிலே உறக்கமா உனக்கு? துளைத்து விடுவேன். மறுமுறை நீ இதே போல் தூங்கினாய் மீசையை மூக்கு வழியாக விட்டு மூளையை குதறி விடுவேன். ஜாக்கிரதை.
மன்னித்து விடுங்கள் மன்னா.
மன்னிப்பு கிராதகா. இதுதான் நமது தங்க கிணறு, பார்த்தாயா? 3 வருடமாக குத்தி குடைந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வா, ஒர்க் ரொம்ப ஃபாஸ்டா நடக்குது.
ஊர் மக்களின் நொங்கை பிதுக்கி அல்லவா வேலை வாங்கி கொண்டிருக்கின்றேன். விழுந்து விடாதேடா நிக்சா, உன்னை வைத்து நிறைய சாதிக்க வேண்டும்.
நீங்க தான் உண்மையான நண்பன். உனக்கு என்ன வேணாலும் செய்வோம். கேள்.
துரையவர்களே, நான் கேட்கிறேன், உங்கள் ஊரில் படித்த மேதைகளுக்கு வழங்கப்படும் சர் பட்டத்தை எங்கள் மாமன்னருக்கும் வழங்கினால் சர் மாமன்னர் 23ஆம் புலிகேசி என்று அழைக்க ஆவலோடு உள்ளோம்.
I will try Manguni.
நன்றி.
அதுக்குள்ள வேலை நல்லா நடக்கட்டும். நாங்க கிளம்புறோம்.
ஆமாடா நிக்சா, நானும் கிளம்புகிறேன். எனக்கு உடம்பு சூடாகிவிட்டது, சற்று தனித்து விட்டு வருகிறேன்.
வேற எங்க போய் தணிக்க போற?
அந்த புறம்.
இன்று சித்ரா பௌர்ணமி, மன்னருடன் ஜலக்கிரீடை வேறு
மாமன்னர் 23ஆம் புலிகேசி அந்தப்புறம் வருகிறார். பராக் பராக் பராக்.
வாருங்கள் போகலாம். இவள் கஜலட்சுமி.
ஆஹா, கொடி இடை என்பார்களே, அது இதுதானா? ஏன் கண்ணே, உன் இடையில் என்ன கொடி படரடுவாய்? முல்லை கொடியா அல்லது மல்லிக்கொடியா?
போங்கள் மன்னா, நீங்கள் ஒரு குறும்புக்கார காளை.
சற்று பொறு, ஆபரணங்களை கலைத்து விட்டு வருகிறேன். யாரங்கே?
என்னடா குவிந்து கிடக்கிறீர்கள்? மன்னரை காணவில்லையே. ஐயோ மன்னா! டேய் மாமிச மலைகளே, எழுந்து தொலைங்கடா. மன்னா, நீங்கள் எழுந்திருங்கள், எழுந்திருங்கள், எழுந்திருங்கள் மன்னா.
அழைத்தீர்களா?
லாகட பாண்டிகளா, அரண்மனையில் வேறு எங்கிருந்து கூப்பிட்டாலும் ஒருவன் வருவதில்லை. அந்த புறத்திலிருந்து கூப்பிட்டால் மட்டும் எல்லோரும் எகிரி வந்து நிமிதித்துக் கொள்ள பார்ப்பீர்கள். அமைச்சரே, இவர்கள் அனைவரையும் அரண்மனை மொட்டை மாடிக்கு கொண்டு சென்று ஆடைகளை உருவி அம்மனமாக வெயிலில் போட்டு உருட்டு.
மன்னா, உத்தரவு மன்னா. செல்லுங்கள்.
5-6 யானைகள் ஒன்றாக சேர்ந்து என் மேல் படுத்தது போல் இருந்தது. சற்று தாமதித்திருந்தால் என் சோழியை முடித்திருப்பார்.
மன்னர் மன்னா.
ஆஹா, தளபதி அகண்ட முத்து, என்ன விஷயம் சொல்லுங்கள்.
மன்னர் மன்னா, இப்படி நம்மை பூண்டோடு அடிமைப்படுத்த துடிக்கும் வெள்ளையனுக்கு ஆதரவாக நிற்கிறீரே, சந்தோஷமாக வரி கட்டுகிறீரே, நம் மண்ணின் வீரமா இது? வெள்ளையனை எதிர்ப்போம் மன்னா, வீர மரணமடைய நான் தயாராக இருக்கிறேன்.
ஓஹோ, வீர மரணம் என்றால் தங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
அதுதானே மன்னா நம் தமிழ் ரத்தத்தின் சொத்து.
அப்படி என்றால் ஒன்று செய்யுங்கள்.
ஆணையிடுங்கள் மன்னா, காத்திருக்கிறேன்.
நான் ஒரு முழ கயிறு தருகிறேன். அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள். வீர மரணம் எளிதில் கிடைத்துவிடும். வீரத்திற்கும் ராஜதந்திரத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவன். மாதம் தோறும் சம்பளம் வாங்குகிறாய் அல்லவா? வாங்கி கொண்டு பேசாமல் இரு, அல்லது வீட்டிற்கு போய் குப்பரப்படுத்து உறங்கு. மண்டைக்கு மேல் மண்டை இருந்தால் மட்டும் போதாது, மதி வேண்டும், மதி. என்னை போல். ஆமா, இந்த இரு அழகிகளும் நம் அந்தப்புறத்தை ஒரு நாள் கூட அலங்கரிக்கவில்லையே, என்ன காரணம்? யார் செய்த தாமதம்?
அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
என்ன?
ஓ, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் இருவரும் இன்று இரவு உங்கள் உறவு.
<laughs> என்ன அமைச்சர் அல்லவா, கருத்துக்களை மிக கச்சிதமாக கவுகிறீர் போங்கள். <laughs> ஆம், நான் தான்
மன்னர் மன்னா, தங்களை காண புலவர் பாலபத்திர ஓனாண்டி வந்திருக்கிறார்.
பாலபத்திர ஓனாண்டி. வந்து தொலைய சொல்லும். ஓனாண்டி கோணாண்டி.
எனதருமை 23ஆம் புலிகேசியே, நீ வாழ்க, நின் கொடை வாழ்க.
அமைச்சரே, இந்த லகடு பாண்டியன் நீ பேர் சொல்லிதான் அழைப்பானா?
மன்னா, புலவர்களுக்கே உள்ள ஆணவம் மன்னா. ஆம்.
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடும், பாடி தொலையும்.
மன்னா, மாமன்னா, நீ ஒரு மாமா மன்னா. பூமாரி தேன்மாரி நான் பொழியும், நீ ஒரு முள்ளமாரி. அரசியலில் நீ தெள்ளியதோர் முடிச்சவிக்கி, தேடி வரும் வறியவர்க்கு மூடா. நெடுங்கதவு உன்கதவு என்றும் மூடாமல் மறைக்காமல் நீ உதவு. எதிர்த்து நிற்கும் படைகளை நீ புண்ணாக்கு, மண்ணோடு மண்ணாக்கு. இந்த அகிலத்தை அடைகாக்கும் அண்டங்காக்கையே.
நிறுத்துறா ஓனாண்டி.
கண்டமா.
சிங்கத்தின் குகைக்குள்ளேயே வந்து அதனுடைய பிடரியை பிடித்து தொங்கவா பார்க்கிறாய்?
நான் என்ன குற்றம் செய்தேன் மன்னா?
எதற்காக நான் என்னை திட்டினாய்?
திட்டினேனா? தங்களை பாராட்டி பாடல் தானே பாடினேன்.
மன்னா, ஓனாண்டி, சிறிதும் இடைவெளியின்றி மன்னரை பார்த்து திட்டினாயே, எதற்காக?
அமைச்சரே, என்ன பிதற்றுகிறான்?
எப்போது திட்டினேன்?
புழுகாதே புலவா, மன்னரை பார்த்து மாமா மன்னன் என்றாயே.
ஆமாம், மாமன்னர் என்றால் பெரிய மன்னர், மாமா மன்னர் என்றால் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் என்று கூறினேன்.
மன்னரின் முகம் பார்த்து முள்ளமாரி என்றாயே.
ஆமாம், மாரி என்றால் மழை, முள்ளு நிலத்தில் பெய்கின்ற மழை போன்றவனே என்று கூறினேன்.
முடிச்சவிக்கி
அரசியலில் போடுகின்ற சூழ்ச்சியான முடிச்சுகளை அவிழ்ப்பவன் என்று கூறினேன்.
மூடா என்றாயே.
அடுத்த வார்த்தையை சேர்த்து பார்க்க வேண்டும். தேடி வரும் வறியவர்களுக்கு அள்ளு கொடுக்கின்ற மூடாத கதவுடையவன் என்று கூறினேன்.
புண்ணாக்கு.
எதிரிகளை புண்ணாக்குங்கள் என்று சொன்னேன்.
வேறு என்ன சொன்னான்? அமைச்சரே, இந்த முறை மாட்டுவான்.
மன்னா, மாட்டுவான் மாட்டுவான்.
என் மூக்கை குறிபார்த்து அண்டங்காக்கா என்று சொன்னாயடா, அதற்கு என்ன அர்த்தம்?
அண்டம் என்றால் உலகம், காக்கை என்றால் காப்பாற்றுவது. உலகத்தை காப்பாற்றுபவன் என்று கூறினேன்.
அப்படியா அர்த்தம்?
அப்படித்தான் நான் பாடினேன்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உனக்கு பரிசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.
மன்னா, என் சாபத்திற்கு ஆளாகாதீர்கள்.
என்ன?
மன்னா, வயதிலே மூத்தவன் என்ற முறையில் சொல்லுகிறேன், அளவுக்கு அதிகமாக நடக்கிறீர். எதற்கும் ஓர் எல்லையுண்டு.
டே பாணபத்திர ஓனாண்டி, என்னிடமா எதிர்த்து பேசுகிறாய்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் கண் விழிகள் இரண்டும் பிதுங்கி வெளியே தொங்கப் போகிறது. யாரங்கே அந்த மூக்குப்பொடியை அள்ளி அவன் முகத்தில் போடுங்கள்.
இது அநியாயம், அக்கிரமம், அராஜகம்.
எனக்கு இது நியாயமடா? நடக்கட்டும், நன்றாக தூவுங்கள். அடே ஓனாண்டி புலவா, உனக்கு ஒருவனுக்கு மட்டும்தான் மூக்குப்பொடி தண்டனை. இனி இந்த அரண்மனைக்குள் எந்த புலவன் கால் வைத்தாலும் அவனுக்கு மிளகாய் பொடி தண்டனை.
கருவம் தலைக்கேறிய மன்னா, உன் ஆணவம் அழியப் போகிறது.
அழிவாம் அழிவு. என்னை அழிக்க எவனடா வருவா? என்ன மங்கினி பாண்டியரை, அரண்மனை வாயிலில் 8 புள்ளி கோலம் தான் போட்டுள்ளார்களாமே, ஏன் 16 புள்ளி கோலம் போட மாட்டார்களாமா?
மன்னா,
வீணாக என் வாளுக்கு வேலை வைத்து விடாதீர்கள்.
மன்னா, கோலத்திற்கெல்லாம் வாளை தூக்க வேண்டாம். இது போன்ற சிறிய விஷயங்களை என் பொறுப்பில் விட்டுவிடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மன்னா, வல்லவராயனிடமிருந்து ஓலையோடு புறா வந்துள்ளது.
என்ன ஆஹா, என்ன கணம், என்ன கணம். மங்கினி பாண்டியரே, இன்று மதிய உணவுக்கு இதை தயார் செய்து விடுங்கள்.
மன்னா,
சற்று நெய்யை தூக்கலாக ஊற்றி நன்கு சிவக்கும்படி வறுத்து விடுங்கள்.
உத்தரவு மன்னா.
மன்னா, ஓலை.
இந்த ஓலைக்கு இப்போது மன்னரிடம் வேலை இல்லை. இது மன்னர் உனக்கு தரும் அன்பு பரிசு.
உற்சாக பானத்தை விற்பதற்காக நீங்கள் எங்கள் ஊருக்கு வருவீர்கள் என்று நிக்சன் துரை கூறியிருந்தார். இதுதான் அந்த பானம் தயாரிக்கும் முறையோ?
எஸ் மன்னா, இந்த பானத்தை பெரியவர் முதல் சிறியவர் வரை யார் வேண்டுமானாலும் குடிக்கலாம்.
தவிர வியாபாரத்தில் கிடைக்கும் லாபத்தில் தங்களுக்கு 30% இனாமாக தருகிறோம்.
வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் தான். ஆனால் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட மாட்டார்களா?
மங்கினி பாண்டியரே, மங்கினித்தனமாக பேசாதீரையா. உள்ளூர் பாதிப்பு முக்கியமா, இனாமாக பணம் கிடைப்பது முக்கியமா?
ஆம், அவசரப்பட்டு விட்டேன். இனாம் தான் நம் அரசின் உயிர் மூச்சு.
அது நீங்கள் ஆரம்பியுங்கள்.
நல்ல சுத்தமான நீரில் பாதிக்கு பாதி கரும்புச்சாறும் சேர்த்து, அதோடு ஒரு பங்கு புளியங்காயும் மிளகும் திப்பிலியும் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்க வேண்டும். நல்ல கொதி நிலையில் ஒரு கை நிறைய மண்புழுக்களை அள்ளி அதில் போட வேண்டும்.
ராஜகாரியங்களை ஒட்டு கேட்பதே தவறு. இதில் ராஜா முன் வாந்தி வேறா? யாரங்கே? இவனை இழுத்து சென்று அறப்படி கட்டன்பை காதுக்குள் விடுங்கள். அவ்வளவு எறும்பும் மறுகாது வழியாக வர வேண்டும். அதை நான் மறுநாள் வந்து பார்க்க வேண்டும்.
மன்னா, தங்களுக்கெல்லாம் வாந்தியே வராதா?
வாந்தியா? <laughs> நானெல்லாம் சாக்கடைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்த வித்தைக்காரன். என்னை வாந்தி எடுக்க வைக்க யாராலும் முடியாது, தெரிந்து கொள்.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
பிறகு அந்த நீரை நன்கு ஆற வைத்து அதனுள் ஒரு முயலை 3 நாட்கள் நன்கு நீந்தச் செய்ய வேண்டும். பிறகு அந்த நீரை எடுத்து பாம்பு கட்டிப்பட்ட சட்டையில் நன்கு வடிகட்ட வேண்டும்.
அரமனை முழுவதும் நாரி நசநசத்து விட்டது. இந்த பானங்களை விற்க பூரண அனுமதி தருகிறேன். தாராளமாக நம் ஊருக்குள் வியாபாரத்தை தொடங்கி விற்று தள்ளுங்கள். அந்த இனாம் இனாம். ஆமாம், அந்த பானத்தின் பெயர் என்ன?
எங்க ஊர்ல இது பேர் சிஸ்டர் மாலா மற்றும் பேட்ஸ்மேன் சி என்பாம். அதே பேரில் வைக்கலாம் இல்லையா?
ஆங்கிலத்தில் தலைப்பா? உள்ளே உங்களது ஆங்கில பூர்வீகமே இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக தலைப்பு தமிழில் தான் இருக்க வேண்டும்.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவஸ்தைப்படுவது? கூப்பிடு அந்த ஆங்கிலத்துக்கு அர்த்தம் சொல்லுபவரை.
ஒன்றின் பெயர் சிஸ்டர் மாலா. அதாவது சிஸ்டர் மாலா என்பவர் இந்த பானம் தயாரிப்பை கண்டுபிடித்தார். சோ இதற்கு அவர் பெயரே வைத்து விட்டோம்.
சிஸ்டர் என்றால் என்ன?
சகோதரி என்று அர்த்தம்.
யாருக்கு சகோதரி?
எனக்கு சகோதரி.
வயது என்ன இருக்கும்?
புரட்டாசியுடன் 60 முடிகிறது.
60. அப்படி என்றால் எனக்கு அக்கா. அந்த பானத்துக்கு அக்கா மாலா என்று பெயர் வைத்து விடுங்களேன்.
<laughs> பலே மன்னா பலே.
இன்னொரு பானத்தின் பெயர் பேட்சுமல் சி.
பேட்சுமல் என்றால் என்ன?
கப்படிப்பதென்று அர்த்தம்.
பிறகு என்ன, கப்சி என்றே வைத்துக் கொள்ளலாமே.
ஆஹா, அபாரம் அபாரம்
நன்றி மன்னா. இதற்காக விளம்பர ஓவியங்கள் வைப்பதாக உள்ளோம். இதில் நம்மூர் நாடக நடிகர்களையும் விளையாட்டு வீரர்களையும் பயன்படுத்துவதாக உள்ளோம்.
கிராதகா அமைச்சரே, விளம்பரப்படுத்தினால் நம் ஊர் மக்கள் ஆட்டு மூத்திரத்தை கூட சுத்த இளநீர் என்று ஒரு கை பார்த்து விடுவார்கள்.
மன்னா. அதுதானே மன்னா நமக்கு அசுர பலம்.
நண்பா, ஒரு சின்ன விண்ணப்பம்.
என்ன?
இந்த தொப்பியை நான் ஒரு முறை வைத்து பார்க்கவா?
ஓ எஸ்,
எப்படி இருக்கிறது?
வண்டர்ஃபுல்.
வெளிநாட்டு வியாபாரத்தை நம்மூரில் அனுமதித்ததால் இன்று முதல் நீ திறந்த வீட்டில் நுழையவிட்ட புலிகேசி என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.